நம்மை வாழ்வின் உயரமேற்ற துயரங்கள் பல ஏற்பவர், நாளும் வாழாமல் உழைப்பவர் அப்பா. வணக்கம். இருபத்தொராம் திகதி பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமரர் கந்தையா பாலசுப்பிரமணியம் அவர்களின் மூன்றாம் ஆண்டு திதியை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கி அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் அன்னாரது மனைவி, மக்கள், பேரப்பிள்ளைகள். வாழுமிடம் பங்களா ஒழுங்கை மல்லாகம். இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.